சாபத்திற்குரிய மூன்று பேர்கள் ரசு நுழாகி சொல்லு ஆலிஹி வசல்லம் அவர்கள் அருளியதாக காப் இப்னு கஜாரா ரலிவாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஒரு தடவை ரசு நம்வாகி சொல்லு ஆலிஹி வசல்லம் அவர்கள் எங்களை நோக்கி அனைவரும் மிம்பருக்கு அருகில் வாருங்கள் என்று கூறினார்கள் நாங்கள் அங்கு கூடினோம் அவர்கள் மிம்பரின் முதற் படியில் கால் வைத்து ஏறியவுடன் ஆமீன் என்று கூறினார்கள் பிறகு இரண்டாவது படியில் ஏறிய போதும் ஆமீன் என்று கூறினார்கள் பின்னர் மூன்றாவது படியில் ஏறிய போதும் ஆமீன் என்று கூறினார்கள் நபி சொல்லாஹு அலீஹி வசல்லாம் அவர்கள் தங்களுடைய உபதேசத்தை முடித்து கீழே இறங்கியபோது போது யார் அசூல இன்று நாங்கள் தங்களிடம் இருந்து என்றும் ஒரு விஷயத்தை செவியுற்றோமே என்று கேட்டோம் அதற்கு நபி சொல்லுள்ளாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் நான் முதற்படியில் கால் வைத்து ஏறிய போது ஹஜத் ஜிப்ரீல் அலேஹி வசலம் அவர்கள் என் முன் தோற்றம் அளித்து எந்த மனிதர் ரமலான் மாதத்தை அடைந்தும் தன் பாவங்களுக்கு மன்னிப்பை பெறவில்லையோ அவன் நாசமடைவானாக என்று கூறினார்கள் நான் ஆமீன் என்று கூறினேன் பிறகு இரண்டாவது படியில் ஏறியபோது நபியே தங்களின் திருப்பெயர் கூறப்பட்டு தங்களின் மீது செலவாத்து சொல்லாத மனிதன் நாசமடைவானாக என்று கூறினார்கள் நான் ஆமீன் என்றேன் நான் மூன்றாவது படியில் ஏறியபோது எந்த மனிதன் வயோதிகமடைந்த தன் தாய் தந்தை இருவரையோ அல்லது இருவரில் ஒருவரையோ அடைந்திருந்து அவர்கள் அவனை சொர்க்கத்தில் நுழைவிக்கச் செய்யவில்லையோ அவன் நாசமடைவானாக என்று கூறினார்கள் இந்த ஹதீஸில் ஹவுரத் ஜிப்ரீல் அலைஹஸ்ஸலாம் அவர்கள் மூன்று பத்வாக்களை செய்துள்ளார்கள் ரசுல்லாயி சொல்லல்லாகு அலேஹிவசல்லம் அவர்கள் அவை மூன்றிற்கும் ஆமீன் கூறியுள்ளார்கள் முதலாவது பத்வா செய்த ஜிப்ரீ லேஹிவசல்லம் அவர்கள் அல்லா தாலாவுக்கு மிக நெருக்கமான மலக்காவார்கள் அவர்களுடைய பத்வா லேசானதாக இருக்க முடியுமா பிறகு ரசுல்லாயி சொல்லொல்லாகு அலேஹிவசல்லம் அவர்களுடைய ஆமீன் ஆகிறது அந்த பத்வாவை எவ்வளவு கடினமானதாக ஆக்கியிருக்கும் என்பது தெளிவான விஷயமாகும் தாலா தன் கருணையினால் இம்மூன்று சாபங்களை விட்டும் நம் அனைவரையும் காத்தருள் புரிவானாக இன்னும் தீமைகளை விட்டும் நம்மை பாதுகாத்தருள் புரிவானாக ஆமீன் ஆமீன் யார் ரப்பல் ஆலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்தோ